Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் கண்மணி கவியரசன் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சூப்பரான அண்ட் காரசாரமான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான டிஷ் தான் வந்து மட்டன் பிரியாணி. இது பாஸ்மதி ரைஸில் வந்து செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரில் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எப்படி உடையாமல் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி நான் குக்கரில் செய்ய போகிறனால 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் எடுத்து விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் சூடானதுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 2, சோம்பு, பிரியாணி இலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 6 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன் காரத்துக்கு தகுந்த மாதிரி. 3 பெரிய வெங்காயம் நீட்டாக வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காரம் கொஞ்சம் இன்னும் சாப்பிட்ற மாதிரி இருந்திங்கன்னா இன்னும் 2 மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஒரு 2 மிளகா கம்மியாக காரம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். மெயினே வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம பைன் பேஸ்ட்டாக எடுத்திருக்கோம். இப்படி இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் அரைக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் 1 கப் அளவுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி 3/4 கேஜி மட்டன் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து 3 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நான் 1 hour ஊற வச்சு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் நல்லாவே வதங்கி இருந்தது. இது கூடவே நான் வந்து 6 தக்காளி வந்து நார்மல் சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கங்க. உப்பை கொட்டிட்டோம்னா நல்லாவே தக்காளி சீக்கிரம் வந்து வதங்கிடும். அதுக்காக வந்து உப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கரம் மசாலா வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பிரியாணி மசாலா போடுறதா இருந்தால் கரம் மசாலா ஆட் பண்ணக்கூடாது. இது கூடவே மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாம் வாங்கி வச்சு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த மட்டனை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கிறனால கொஞ்சம் பீசஸ் வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பெரிய பீஸாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மட்டனை கொட்டிட்டு நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மட்டனில் இருக்க தண்ணியெல்லாம் இறங்கி வரட்டும்.
இப்போ பாருங்கள், மட்டனில் இருந்த தண்ணி ஃபுல்லாக எவ்வளோ இறங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது நான் குக்கரை வந்து மூடி வச்சுருக்கேன். அந்த மட்டனில் இறங்கி வந்த தண்ணியே வந்து அதில் சரியாக போயிடும். நான் வந்து 7-8 விசில் வந்து விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வந்து வெந்து நல்லா ஆயில் மட்டும் தனியாக திரண்டு வந்திருக்கு. மட்டன் வந்து சூப்பராகவே வந்து வெந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தண்ணி வந்து நான் வந்து 2.5 சொம்பு அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து எப்பவும் ஒரு சொம்பு அளவு தண்ணி வைப்பேன். இன்றைக்கி வந்து நான் வந்து 2.5 சொம்பு வைக்கிறேன். ஏன்னா அந்த மட்டனில் இருந்த தண்ணியும் வந்து கொஞ்சம் இருந்தது. ஸோ அதனால் வந்து 2.5 சொம்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இது கூடவே எடுத்து வச்சுருந்த புதினா கொத்தமல்லியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி மட்டனில் இருக்க அந்த கொழுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் மாதிரி நல்லா மிதந்து வரும். ஸோ அதனால் 1 டேபிள் ஸ்பூன் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். தண்ணி மட்டும் நீங்கள் பாஸ்மதி ரைஸ்க்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. 1 hour வந்து அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்திருந்த அரிசியை வந்து நாம் இந்த கொதித்த பிரியாணியில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஊற வச்சு எடுத்து வச்சிருந்த 3 டம்ளர் அரிசியும் வந்து நான் இதில் வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கலரே ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தம் பிடிக்கணுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இதிலே வந்து நம்ம சூப்பராக கரெக்டான தண்ணி வச்சு கரெக்டான பதமில் செஞ்சால் சூப்பராக செய்யலாம். நான் வந்து எல்லா அரிசியுமே போட்டுட்டு லைட்டாக வந்து அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூடவே வந்து குக்கர் பேனலை மூடிட்டு விசில் போட்டுடலாம். நான் இன்றைக்கி 3 விசில் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 விசில் விட்டுட்டு ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டேன். எனக்கு வந்து கரெக்டான பிரியாணி வந்து ரெடியாக வந்திருந்தது. ஃபைனலி பாருங்கள், சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்